ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் சுத்தம் ஒரு மாயாஜாலம். அப்பா பாப்பா பாப்பா, எத்தனை வாட்டி சுத்தம் பண்ணாலும் இந்த வீடு குப்பைமேடாதான் இருக்கு. சரி, என்ன பண்ண முடியும்? வீட்ல இட வசதி இல்ல, அதனால தான் இப்படி ஆகுது. இந்த கவலைய போக்க தான் இன்னைக்கு சூப்பரான டிப்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். நம்மள சுத்தி இருக்க விஷயங்களும் நம்மளோட மனநிலைய நேரடியா பாதிக்கும். சுத்தி இருக்க இடம் குப்பையா இருந்தா அதுவே நெகட்டிவ் எனர்ஜி உருவாக்கி நம்ம மைண்டை பயங்கரமா டிஸ்டர்ப் பண்ணும், ஸ்ட்ரெஸ் ஆகும். மேரி கோண்டா தன்னோட புக்கில் கோன்மாரி மெத்தட்னு சில முறைகளை சொல்லி தந்திருக்காங்க. இதை வச்சு சுத்தி இருக்க இடத்த அழகாக்கி நம்ம லைஃபையுமே மேஜிக்கா மாத்த முடியும். இன்னைக்கே உங்களோட வீட்டை, உங்க வேலை பார்க்குற இடத்த சூப்பரா சுத்தம் பண்ணி நீட்டா எல்லாத்தையும் அடுக்கி வைக்க முடியும். அது எப்படி? நாங்க கிளீன் பண்ணாத முறையா? நம்ம கிளீன் பண்றதுல எக்ஸ்பர்ட்டாவே இருந்தாலும் இப்படி ஒரு மெத்தட் இருக்குன்னா அதை தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை. மேபி இது கூட நம்ம இடத்த இன்னும் சுத்தம் பண்றதுக்கு பயன்படலாம். சரி, சுத்தி இருக்க இடத்த சுத்தமா மாத்தி நம்ம லைஃப்ல மேஜிக்கை கொண்டு வருவோமா? இந்த பதிவாப்ப ஸ்கிப் பண்ணாம முழுசா கேளுங்க. டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆடியன்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ப்ரமோஷன் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க Instagram Link இல்ல இமெயில் ஐடியை கிளிக் பண்ணி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. சரி, அப்போ konmari method அப்படின்னா என்ன? நம்ம வீட்டை சுத்தப்படுத்துறதுக்கான மூணே ஸ்டெப் முறை தான் இந்த konmari method. Step number one, உங்களுக்கு தேவையில்லாத ஒன்ன அப்படியே வெளியே தள்ளிடணும். ஸ்டெப் நம்பர் டூ, வேணுங்கிற எல்லா பொருட்களையுமே கேட்டகரி படி அடுக்கி வைக்கணும். ஸ்டெப் நம்பர் த்ரீ, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். இங்க வேடிக்கை என்னன்னா இந்த மூணு ஸ்டெப்பையுமே நம்ம பண்ண மாட்டோம். நம்ம இந்தியன் ஹோமை பொறுத்தவரை எந்த டப்பால எந்த பொருள் இருக்கணுமோ அப்படி இருக்காது. எத்தனை பேரு தூக்கத்துல பூஸ்ட் டப்பால பூஸ்ட் தான் இருக்கும்னு நினைச்சு மிளகா பொடியை சாப்பிட்டுருக்கீங்க. ஆ, ஐஸ்கிரீம் டப்பான்னு எடுத்து பார்த்தா அதுல கொத்தமல்லி, மிளகா இல்ல கழுவி வச்ச மீன் துண்டு தான் இருக்கும். ஏன் இப்படி நம்ம சேமிக்கிறோம்? ஒரு தடவை வாங்கிட்டோம், அதை யூஸ் பண்ணிட்டோம். ஆனா அதை தூக்கி போட மனசு இல்ல. வீட்டுல புது புது டப்பாலாம் இருக்கும், ஆனாலும் அந்த ஒன் யூஸ் டப்பாவை தான் திரும்ப திரும்ப எல்லாத்துக்கும் யூஸ் பண்றது. ஒன் யூஸ் டப்பா அப்படிங்கிற பேருக்கே மதிப்பு இல்லாம போச்சு. இது ஜெனரேஷன் வியாதின்னு நினைக்கிறேன். தேவையில்லாம இருக்க பொருட்களை உடனே உடனே வெளியேற்றிடணும். இது நாளைக்கு தேவைப்படும், நாளன்னைக்கு தேவைப்படும்னு சேமிச்சு வச்சு அது ஒரு மூலையில காலம் முழுக்க அப்படியே தான் இருக்கும். அப்பப்போ வேணாங்கிறத வெளியில போட்டுட்டோம்னாலே வீடு பாதி சுத்தமாயிடும். ரெண்டாவது, வேணாங்கிற பொருளை தூக்கி போட்டுட்டு வேணும்னு எடுத்து வச்சிருக்க பொருட்களை ப்ராப்பரா ஆர்கனைஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு சமையல் அறைக்கு போக வேண்டிய பொருளெல்லாம் அங்க அடுக்கணும், பெட்ரூம்ல இருக்க வேண்டியதெல்லாம் அங்க அடுக்கணும். இப்படி அதது இருக்க வேண்டிய இடத்துல அதை பார்த்து பார்த்து அடுக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமா எடுத்த இடத்துலயே பொருளை வைக்கணும். டிவி ரிமோட் எடுத்தா அதை எங்க எடுத்தீங்களோ அங்க வைக்கணும். ஈவன் ஒரு சின்ன குச்சி எடுத்தா கூட எடுத்த இடத்துல அதை வைக்க பழகுங்க. தனியா எல்லாத்துக்கும் இடம் ஒதுக்குன அப்புறம் இஷ்டத்துக்கு கண்ட இடத்துலயும் பொருட்களை வச்சா வீடு குப்பையாதான் ஆகும். இந்த konmari method ஜப்பானிய கலையை அடிப்படையா வச்சது. இதை யூஸ் பண்ணா குப்பையும் சுத்தம் பண்ணிடலாம், இனிமே வீடு குப்பையாகாமலும் பாத்துக்கலாம். குப்பை மட்டும் கிளீன் பண்றது தான் இந்த கலையா? இல்லவே இல்ல. இந்த மெத்தடை நம்ம செய்ய செய்ய வாழ்க்கைக்கு தேவைப்படுற முக்கியமான விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். பிளஸ் செல்ஃப் கண்ட்ரோல் அதிகமாக ஆரம்பிக்கும். நம்மளை சுத்தி நமக்கு பிடிச்ச விஷயங்களை கட்டமைக்க ஆரம்பிப்போம். ஏன் நம்மளால வீட்டை சுத்தமா வச்சுக்க முடியல? மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்குன்னா இதுவுமே காரணமா இருக்கும். ஏன் நீட்டா வச்சுக்க முடியல? இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். எப்படி நீட்டா வச்சுக்கிறதுன்னு நம்ம சரியா கத்துக்காம இருக்கப்ப கூட இது நடக்கும். நம்ம கிளீன் பண்ணதான் செய்யறோம், ஆனாலும் குப்பையாகுது அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரா கிளீன் பண்ண தெரியலன்னு அர்த்தம். சுத்தம் பண்றது ஒரு வகையான ஆற்றல் தான். அதை கத்துக்கிட்டு நம்ம வளர்த்துக்கணும். நல்லா டீப்பா நம்ம கத்துக்கணும். சரி, நான் செய்யறேன் அப்படின்னு நீங்க சின்ன சின்னதா பண்ண ஆரம்பிக்கலாம். ஆனா ஃபுல் கமிட்மெண்ட் எடுத்து ஆர்வத்தோட பண்ணிருக்க மாட்டீங்க.
அப்ப நீங்க என்னதான் சுத்தம் பண்ணாலும் திரும்ப குப்பையாதான் ஆகும். ஏனோ தானோன்னு பண்ற மாதிரி தான் இது. ரொம்ப காமனான காரணம் என்ன தெரியுமா? குப்பையிலேயே வாழ்ந்து பழகிருப்பாங்க. அதனால அந்த குப்பைங்க பெருசா தெரியாது. ஆனா மைண்ட்ல ஒரு வகையான ஸ்ட்ரெஸ் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அது வேற எதுனாலையோன்னு நினைப்பாங்க. பட் வீடு குப்பையா இருக்கிறது தான் அதுக்கு முதல் காரணம். பிளஸ் ஒரே மாதிரி இருக்க தேவையில்லாத ரெண்டு பொருட்களை வெவ்வேறு இடங்கள்ல வைக்கக்கூடாது. எவ்வளோ இருக்கோ எங்க இருக்கணுமோ அதுக்கேத்த மாதிரி தேவைப்படுற இடத்துல வைக்கணும். டைடியிங் மேரத்தான். இது நம்ம வீட்டையும் வேலை பார்க்குற இடத்தையும் சரியா சுத்தம் பண்றதுக்கான ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட். ஃபைனல் இடத்தை அடையிற வரைக்கும் பயங்கரமா எஃபர்ட் போட வேண்டியிருக்கும். தேவையில்லாத பொருட்களை ஒரே நேரத்துல முழுசா காணாம ஆக்கணும். அதுக்கு முதல்ல ஏன் நீங்க சுத்தப்படுத்தணும் அப்படின்னு யோசிங்க. சுத்தி இருக்க இடம் குப்பை இல்லாம நீட்டா இருந்தா எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கை எவ்வளவு அழகா இருக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க. அப்பதான் இந்த மொத்த சுத்தம் செய்யற ப்ராசஸுமே சந்தோஷத்தை கொடுக்கும். பிளஸ் கரெக்டான டைமை ஃபிக்ஸ் பண்ணி பண்ணணும். இப்ப துணியை ஃபுல்லா சரி பண்றீங்கன்னா அதுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம்னு டைம் ஒதுக்கி செய்யணும். புக்ஸ் அரேஞ்ச் பண்ணா அதுக்கு மட்டும் தனியா நேரம் ஒதுக்கி பண்ணணும். அப்போதான் ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனியா கவனம் செலுத்தி தேவையில்லாத பொருட்களை வெளியே தூக்கி போட முடியும். உங்களுக்கு சந்தோஷத்தை தராத பொருட்களை உடனே வெளியில போடணும். உங்களுக்கு வேலை செய்யாத பொருள், டேட்டு முடிஞ்சு போன பொருள், இதெல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். பொருட்களை நாலு வகையா பிரிக்கலாம். இதை வச்சு அதோட தேவைகளையுமே தெரிஞ்சுக்கலாம். Number one, functional. அந்த பொருள் ஒரு கருவியாவோ இல்ல வீட்டுக்கு தேவையான பொருளாவோ இருக்கணும். எதையாவது செய்ய அதை பயன்படணும். உதாரணத்துக்கு மிக்சி, தொடப்பம் இதெல்லாம். உடஞ்ச மிக்சி, தேஞ்சு போன விளக்கமாரெல்லாம் அந்த அளவுக்கு பயன்பாடு இல்லாதது. அதெல்லாம் உடனே தூக்கி போட்டுறணும். அடுத்து நம்பர் டூ, இன்ஃபர்மேஷனல். இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல நாலேஜை தரணும். பிளஸ் உங்களுக்கு சரியான மைண்ட் செட்டை கொடுக்கணும். இதுக்கு புக்கை உதாரணமா சொல்லலாம். Number three, emotional. இந்த பொருட்கள் உங்க மனசோட ஒருங்கிணைஞ்சிருக்கும். உங்களுக்குள்ள இருக்க உணர்வுகளை இது தூண்டும். உதாரணத்துக்கு உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் கொடுத்த பென்னு, இதெல்லாம் இங்கு முடிஞ்சாலுமே அதை வச்சுக்கணும்னு தோணும். ஏன்னா அவங்க கொடுத்த அந்த ஞாபகத்துக்காக. அடுத்து நம்பர் ஃபோர், ரேர். எங்கேயுமே கிடைக்காத பொருள் இதெல்லாம். விலை மதிப்பில்லாத அதிசயமான பொருட்கள். சீக்கிரம் இதெல்லாம் கிடைச்சிடாதுன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி பொருட்கள். இந்த நாலு வகையில தான் பொருட்கள் பிரிக்கப்படுது. இதுபடிதான் நம்ம பொருட்களை வச்சுக்கணும், தேவையில்லைன்னா நீக்கணும். ரொம்ப சென்டிமெண்டலா சில பொருட்களை வச்சிருப்போம், அது ஓகே தான். ஆனா சென்டிமெண்டலான பொருட்கள் மட்டும்தான் வீடு ஃபுல்லா இருக்குன்னா அதுவும் குப்பை தான். அப்ப வீடும் சென்டிமெண்டல் குப்பை மாதிரி தான் இருக்கும். ஸோ ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. எங்கேயும் கிடைக்காத பொருளா இருக்கு, அது சென்டிமெண்டலா இருக்குன்னா தாராளமா வச்சுக்கோங்க. சும்மா அதுக்குன்னு எல்லா பொருட்களையுமே வச்சுக்க கூடாது. அடுத்தவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன், அவங்களோட ரூமை நான் க்ளீன் பண்ண போறேன், அவங்க ஒர்க் ஸ்பேஸை க்ளீன் பண்ண போறேன்னு பெர்மிஷன் இல்லாம எதையுமே செஞ்சிடாதீங்க. அவங்களுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதை க்ளீன் பண்ண எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன்னு அவங்க கேட்டா மட்டும்தான் போகணும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நான் என் இடத்த சுத்தம் பண்ண, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத பொருள், இந்தாங்க நீங்க வச்சுக்கோங்கன்னு அதெல்லாம் ஃபேமிலி கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ வற்புறுத்தியும் கொடுக்க வேண்டாம். அவங்களா வேணும்னா மட்டும் அதை எடுத்துக்கிட்டோம், நீங்களா ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம். நம்ம க்ளீன் பண்றப்போ நம்ம கவனத்தை செதறடிக்கிற மாதிரி எதையும் செய்யக்கூடாது. முக்கியமா பாட்டை போட்டுட்டே க்ளீன் பண்ணுவோம், ஏதாவது பாடிட்டே டான்ஸ் ஆடிட்டே க்ளீன் பண்ணுவோம். ஆனா இதெல்லாம் செஞ்சா கிளீனிங்ல முழு கவனம் இருக்கவே செய்யாது. நம்ம மைண்ட்ஃபுல்லா க்ளீன் பண்ணணும். சுத்தம் பண்றப்போ இந்த பொருளை தூக்கி போடலாமா வேண்டாமான்னு நிறைய குழப்பம் வரும். ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துப்போமே, இப்போதான் ரெண்டு மாசம் முன்னாடி வாங்கினேன், ஆனா அதிகம் யூஸ் பண்றதில்ல, எப்படி தூக்கி போடுறதுன்னு குழம்புறப்போ இந்த கேள்விகளை கேட்டுக்கோங்க. எதுக்காக இந்த வாட்டர் பாட்டில் உங்களுக்கு தேவைப்படுது? எப்போ அதை நீங்க வாங்குனீங்க? இதை வச்சிருக்கிறதுல உங்களுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இதை வச்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம் இருக்கு? இதனால என்ன பயன் இருக்கு? கிட்டத்தட்ட எல்லாமே ஒரே கேள்விதான். பட் இது உண்மையாவே உங்களுக்கு தேவையான்னு நீங்க திரும்ப திரும்ப கேட்கணும். இந்த கேள்விகளுக்கான பதிலே அதை வச்சுக்கலாமா வேண்டாமான்னு உங்களுக்கு சொல்லிடும். அதே மாதிரி ஒரு இடத்த சுத்தம் பண்றப்போ ப்ராப்பரான ஆர்டர்ல பண்ணா ஃபன்னாவும் இருக்கும், எல்லா வேலையும் சிறப்பா முடிஞ்ச மாதிரியும் இருக்கும். நம்ம இன்ட்யூஷன் தான் எல்லாமே. மனசு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. போய் துணியை சரி பண்ணுன்னு மனசு சொன்னா அதுல இருந்து ஆரம்பிங்க. இந்த மெத்தட் படி நம்ம முதல்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா ஈஸியா இருக்க பொருட்கள்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் தான் கஷ்டமான பொருட்களை அரேஞ்ச் பண்ணணும். ஸோ நம்பர் ஒன் துணிகள், number two books, number three papers, number four கொமோனோ, அதாவது அதிகமாக பயன்படுத்தாத பொருட்கள், நம்பர் ஃபைவ் மெமோனோஸ், சென்டிமெண்டலான பொருட்கள். முதல்ல துணிகளுக்கு வருவோம். எல்லா துணியும் ஒரே இடத்துல ஒன்னா வைங்க. ஒரு சாக்ஸை கூட மிஸ் பண்ணாதீங்க. இப்ப சட்டை தனியா பேண்ட் தனியான்னு எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து வைக்கணும். அதுல எதெல்லாம் தேவையில்லையோ அந்த துணியெல்லாம் ஓரத்துல போடுங்க. இப்போ அதை ஆர்டர் படி அடுக்க போறோம். முதல்ல மேலாடைகள், சட்டை, T shirt, sweater, kurti top, இப்படி மேலே போடுற ஆடைகளை தனியா ஒரு பக்கம் அடுக்கி வைங்க. அப்புறம் பேண்ட், ஷார்ட்ஸ், ஸ்கர்ட்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம். அப்புறம் ஹேங்கர்ல மாட்டி தொங்க விடுவோமே, கோட் சூட், ஜாக்கெட்ஸ் இதெல்லாம் ஒரு பக்கம். சாக்ஸ், உள்ளாடைகள் இதெல்லாம் ஒரு பக்கம். அப்புறம் பேக், பர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஒரு பக்கம். தொப்பி, ஸ்கார்ஃப், நகைகள் இதெல்லாம் ஒரு சைடு. ஷூ, செருப்பு, பூட்ஸ் இதெல்லாம் ஒரு சைடு. ரொம்ப முக்கியமா குறிப்பிட்ட ஈவெண்ட்ஸுக்கு மட்டும் போடுற ஆடைகள், பார்ட்டி வேர்ஸ், ஸ்விம் சூட், வேலைக்கு போட்டு போற யூனிஃபார்ம் இதெல்லாம் ஒரு பக்கம். இப்படி தனித்தனியா அரேஞ்ச் பண்ணி வச்சிடணும். வருஷத்துக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணக்கூடாது. முடிஞ்சளவு மாசம் மாசம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்படி க்ளீன் பண்ணணும்னா அந்தந்த சீசனுக்கு ஏத்த மாதிரி. வெயில் அடிச்சு மண்டைய பொளக்குதுன்னா காட்டன் ட்ரெஸ், அப்புறம் வெயிலுக்கு போடுற டிஷர்ட்ஸ் இந்த மாதிரி ஆடைகளை கைக்கு ஈஸியா கிடைக்கிற மாதிரி அடுக்கணும். ஹேங்கர்ல தொங்க விடுறதுக்கு பதிலா அதிகம் யூஸ் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சிருங்க. இதனால நிறைய இடத்த சேமிக்க முடியும். அடிக்கடி நீங்க போடுற ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், யூனிஃபார்மா இருக்கட்டும், ரெகுலர் வே டிஷர்ட்டா இருக்கட்டும், இதெல்லாம் தான் ஹேங்கர்ல தொங்கணும். அப்போதான் ஈஸியா எடுக்க முடியும், குப்பையாக்காம எடுக்க முடியும். சாக்ஸு, இன்னர்ஸ் இதெல்லாம் எதுக்கு மடிச்சுக்கிட்டு சும்மா வைப்போன்னு ஏனோ தானோன்னு அடுக்கிறப்போ அதுல தான் நமக்கு இன்னுமே குப்பையாகும். சின்ன பொருளா இருந்தாலுமே அதை சுருட்டி மடிச்சு வைக்க பாருங்க. சாக்ஸ் எல்லாம் ஜோடி ஜோடியா மடிச்சு வச்சுக்கோங்க. காலையில எழுந்து அவசர அவசரமா தேடுறப்போ இருக்க எல்லாத்தையும் இழுத்து போட்டா ஒரு சாக்ஸ் மட்டும் கிடைக்கும். அப்புறம் துணியெல்லாம் முடிஞ்சுது. ஸோ எப்பவுமே ஜோடியா மடிச்சு வைங்க. ஓகே, இப்ப அடுத்து புக்ஸ் பக்கம் வருவோம். அதிகம் புக்ஸ் படிக்கிற ஆளா இருந்தீங்கன்னா புக்ஸுக்குன்னு தனி கபோர்டோ ஷெல்ஃபோ வச்சிருக்கிறது நல்லது. ஃப்ரீ டைம்ல படிக்கிற புக்ஸ் தனியா, உங்க லைஃப் ஸ்டைலை மாத்துறதுக்கான புக்ஸ் தனியா, கதை படிக்கிற புக்ஸ் தனியா, ரெஃபரன்ஸுக்கான புக்ஸ் தனியா, விஷுவல் புக்ஸ் தனியா, மேகசீன்ஸ் தனியா, இப்படி கேட்டகரி படி புக்ஸை அடுக்கிக்கணும். சில புக்ஸை நம்ம வாங்கி வச்சிருப்போம், நாளைக்கு படிக்கலாம் நாளன்னைக்கு படிக்கலாம்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவோம். ஆனா அதை படிக்கிறதுக்கான நாள் மட்டும் வராது. ஏன்னா அந்த புக்கு மேல உங்களுக்கு ஈடுபாடு இருக்காது. அந்த புக்கெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணிடுறது நல்லது. சில புக்ஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும், அடிக்கடி படிக்கணும்னு தோணும். அதெல்லாம் ரொம்ப கிட்டையே வச்சுக்கோங்க. அடிக்கடி எடுத்து படிச்சு பூஸ்டப் ஆகிக்கலாம். அடுத்ததா பேப்பர்ஸ், காகிதங்கள், முக்கியமான டாக்குமெண்ட்ஸ், நியூஸ் பேப்பர், பில்ஸ் இதெல்லாம் ஒவ்வொரு மூலையில குப்பையா இருக்கும். எங்க பார்த்தாலும் ஒரு பிட்டு பேப்பராகவே இருக்கும். பில்ஸ்க்கெல்லாம் தனியா ஒரு பாக்ஸ் மாதிரி வைங்க. மாசம் மாசம் அந்த பில்ஸை செக் பண்ணிட்டு குப்பையில போடணும். தேவையான பில்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. பேப்பரை மூணு வகையில கேட்டகரைஸ் பண்ணலாம். நம்பர் ஒன், இன் யூஸ், அதாவது அதிகம் இப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பேப்பர். உதாரணத்துக்கு டெய்லியும் பிளான் பண்ண யூஸ் பண்ற ஸ்டிக்கி நோட்ஸ் மாதிரி. நம்பர் டூ, டெம்பரரி, தற்காலிகமா தேவைப்படுற பேப்பர்ஸ். இஎம்ஐ முடிகிற வரைக்கும் இருக்க பில் மாதிரி. கட்டி முடிச்சிட்டா இனி அந்த பில் தேவைப்படாது. அடுத்து நம்பர் த்ரீ, பர்மனன்ட், கடைசி வரை தேவைப்படுற பேப்பர்ஸ். உதாரணத்துக்கு சர்டிஃபிகேட்ஸ், மார்க் ஷீட்ஸ், வண்டிக்கு தேவையான இன்சூரன்ஸ் பேப்பர் இதெல்லாம். இப்போ இந்த மூணுல நம்ம இன்யூஸ் பேப்பர், தினமும் சில பேப்பர்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில பொருள் வாங்க பேப்பர்ல லிஸ்ட் எழுதி கொடுத்துருப்போம். பிளான் பண்ண ஸ்டிக்கி நோட் பேப்பரை எடுத்திருப்போம். அதெல்லாமே இன்னைக்கே முடிஞ்சிரும். அதை சேமிச்சு வைக்காம குப்பையில அன்னைக்கே போட்டுருங்க. உடனே உடனே அதை சரி பண்ணிடுங்க. இதை தாண்டி நம்ம படிக்கிறப்போ எழுதிட்டு இருந்த லெக்சர் நோட்ஸ் எல்லாம் தனியா இருக்கும். அதெல்லாம் இப்போ தேவையான செக் பண்ணி தூக்கி போட்டுருணும். வாரண்டிக்கான டீட்டெயில்ஸ் இருக்க பேப்பரெல்லாம் அதிகமா யூஸ் பண்ண மாட்டோம். வாரண்டி பீரியட் முடிஞ்சிட்டா அதை தூக்கி போட்டுடலாம். ஏசி, வாஷிங் மிஷின் இல்ல கேஜெட்ஸ் வாங்கியிருந்தா அதை எப்படி யூஸ் பண்றதுன்னு ஒரு மேனுவல் கொடுத்துருப்பாங்க. அந்த பொருளே வேண்டான்னு போய் காலாங்கடைக்கு போயிருக்கும். ஆனா அந்த மேனுவல் மட்டும் அப்படியே பத்திரமா இருக்கும். அதை தூக்கி போடுறது தான் நல்லது. நம்ம ஆளுங்க மொத முதல்ல ஆளு வாங்கி கொடுத்த டைரி மில்க் பேப்பர்னு அந்த கவரெல்லாம் கூட புக்ல வச்சிருப்பாங்க. அவங்க தந்த கிஃப்ட்ஸோட கிஃப்ட் பேப்பரெல்லாம் சேமிச்சு வச்சிருப்பாங்க. அதை பாக்குறப்ப உங்களுக்கு ஒரு சென்டிமெண்டல் வேல்யூ இருக்கு, அது உங்களை ஹாப்பி ஆக்குதுன்னா அதை கண்டிப்பா வச்சுக்கோங்க. பட் அதை வச்சுக்கணுமான்னு ஒண்ணுக்கு பத்து வாட்டி யோசிச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் பத்து சாக்லேட் கவர் வச்சிருந்தீங்கன்னா அதுல ஒண்ணு வச்சுட்டு மீதியை போட்டுடுறது நல்லது. இந்த மாதிரி விஷயங்கள்னால கூட உங்க வீடு அடைஞ்சிருக்கலாம். இதை கிளீன் பண்ணீங்கனாலே வீட்டுல நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். அடுத்தது கோமோனோ, அதிகம் பயன்படுத்தாத பொருட்கள். சில கிஃப்ட்ஸ் இருக்கும், அதனால பெருசா யூஸே இருக்காது. இதெல்லாம் செக் பண்ணிட்டு கிளியர் பண்ணிடலாம். அப்புறம் க்ரீம், ஃபேஸ் வாஷ்னு காஸ்மெட்டிக் பொருட்களை வாங்கியிருப்போம். அதெல்லாம் முடிஞ்ச கையோட அப்பப்ப குப்பைக்கு போட்டுடலாம். சாம்பிள்ஸா வாங்கி வச்சிருப்போம், டிராவல் பண்றதுக்கு யூஸ் பண்ண. அதனால பெருசா இப்ப தேவை இருக்காது. டேட்டும் முடிஞ்சு போயிருக்கும், அதை தூக்கி போட்டுறணும். பொருளெல்லாம் வாங்குறப்போ அதுக்கு அட்டைப்பெட்டி வரும். அந்த அட்டைப்பெட்டி பெருசா எதுக்குமே பயன்படாது. ரொம்ப நீடு இருந்தா வச்சுக்கலாம், இல்லைன்னா அதையும் தூக்கி போட்டுடலாம். உடஞ்ச பொருள், ஃப்ரீயா வந்த பொருட்கள் இதெல்லாம் தேவையில்லாம தான் இருக்கும். இதை கிளியர் பண்ணிடுறது நல்லது. ரொம்ப காமனான பொருள் காயின்ஸ். சின்ன வயசுல மூளைக்கு மூளை காயின்ஸை தேடுவோம். அதெல்லாம் பொறுக்கி ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுருப்போம். ஆனா இப்ப வளர்ந்தப்புறம் தான் பெரிய லம்ப் அமௌண்ட்டே வச்சிருக்கோமே. ஸோ காயின்ஸோட பயன்பாடெல்லாம் அதிகம் இல்லை. ஆனா காயின்ஸ் மட்டும் எல்லா மூலையிலும் இன்னும் கொட்டி கிடக்கும். இப்ப எல்லாமே டிஜிட்டலுங்கிறதால எங்க போனாலும் ஜிபே மட்டும் தான் யூஸ் பண்றோம். ஸோ மோஸ்டா காயின்ஸ் எல்லாம் அந்த அளவு பயன்படுத்துறது இல்ல. அப்ப இருக்க காயின்ஸ் எல்லாம் தனியா ஒரு பாக்ஸ்ல ஒன்னு ஒன்னா போட்டு வைங்க. வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலயுமே செதறி கிடந்தா அது நல்லா இருக்காது. அடுத்து சென்டிமெண்டலான பொருட்கள். சில பொருட்களை நம்ம ஞாபகார்த்தமா வச்சிருப்போம், தூக்கி போட மனசே வராது. முக்கியமா போட்டோஸ். எல்லா போட்டோஸையும் எடுத்து பாருங்க. அதுல தேவையில்லாத ஏதாவது இருந்தா அதை ரிமூவ் பண்ணிட்டு பத்திரமா ஒரு பாக்ஸ்ல கட்டி வைங்க. சின்ன வயசுல யூஸ் பண்ண பொம்மை, யாராவது கொடுத்த பொருள், இதெல்லாம் வச்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம வச்சிருப்போம். மற்றபடி அதுல எந்த யூஸுமே நமக்கு இருக்காது. இல்ல எனக்கு தூக்கி போட மனசு வரலன்னு நினைக்கிறப்போ அதையுமே ஒரு பாக்ஸ்ல சேமிச்சு வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப அதை இடத்த அடைக்காம பாத்துக்கணும். இப்ப தேவையில்லாத பொருட்களை ரிமூவ் பண்ணிட்டோம். இனி தேவையான பொருட்களை அடுக்கணும். ஒவ்வொரு பொருளையும் நம்ம கேட்டகரி படி தான் அடுக்கிருக்கோம். புக்ஸ் ஒரு பக்கம், ட்ரெஸ் ஒரு பக்கம். ஸோ இதுக்கெல்லாம் தனித்தனி இடத்த அலாட் பண்ணி அதில் அடுக்கணும். ரொம்பவும் கொச்ச கொச்சன்னு குத்தி குத்தி வைக்க வேண்டாம். சிம்பிளா அடுக்குங்க. எடுக்கிறப்ப வசதியா இருக்கணும். ஒரு பொருள் எடுத்தா நாலு பொருள் கீழே விழக்கூடாது. நாள் முழுக்க உட்காந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் அடுக்கிருப்போம். ஆனா ஒன்னு எடுத்தா எல்லாம் சரிஞ்சு விழுறப்போ இவ்ளோ நேரம் அடுக்குனதுக்கு பிரயோஜனமே இல்லாம போயிடும். ஸோ நீட்டா எதுவும் விழாத மாதிரி பார்த்து பார்த்து அடுக்குங்க. ஒன்னா ரூம்மேட் இருக்காங்க, இல்ல தங்கச்சி தம்பி கூட ஒன்னா ரூம்ல இருக்காங்கன்னா ஒவ்வொரு ஆளோட பொருட்களுக்கும் தனித்தனி இடத்த கொடுத்துருங்க. ஹாரிசான்டலா அடுக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொன்றுக்கும் மேல மேல அடுக்குவோம்ல, அந்த மாதிரி இல்லாம லைப்ரரிலாம் புக்ஸ் அடுக்கிருப்பாங்களே, அந்த மாதிரி வேர்ட்டிக்கலா நீங்க அடுக்கலாம். அப்போதான் எடுக்கிறப்ப ஈஸியா இருக்கும். எல்லாம் கீழே விழுந்து குப்பையாகாம இருக்கும். சின்ன சின்ன பேக்ஸ் எல்லாம் வச்சிருப்போம். அதெல்லாம் ஒரு பெரிய பேக்ல போட்டுட்டோம்னா இடத்த நிறைய சேமிக்கலாம். எல்லா பொருட்களையும் மதிப்பு மரியாதையோட நடத்துங்க. ஏன்னா எல்லாமே ஏதோ ஒரு வகையில நமக்கு யூஸ்ஃபுல் தான். அதிகமா ஃபேன்சி ஐட்டம்ஸ் வாங்கிக்கிறத தவிர்த்துக்கோங்க. சும்மா சும்மா டப்பா வாங்குறது, பாக்குற நேரமெல்லாம் பர்ச்சேஸ் பண்றதை தவிர்த்துக்கணும். ஏன்னா ஒரு முறை நீங்க அரிசி டப்பா ஒண்ணு வாங்கிட்டா அது உடையிற வர வீணாகிற வர யூஸ் பண்ணிக்கலாம். அது இருக்கப்பவே இன்னொரு அரிசி டப்பா வாங்கினா இடம் தான் வேஸ்ட் ஆகும். இந்த மாதிரி konmari method ரொம்பவே சூப்பரா ஒர்க் ஆகும். இந்த மெத்தடை வச்சு சுத்தம் பண்றது மூலமா எது உங்களுக்கு ரொம்ப முக்கியம், எது முக்கியம் இல்ல, இப்படி எல்லாத்தையும் உங்களால புரிஞ்சுக்க முடியும். பிளஸ் ஒவ்வொரு முறை சுத்தம் செய்யறப்போ அந்த பொருட்களோட ஞாபகம் உங்களை கடந்த காலத்துக்கு கூட்டி போயிட்டு வரும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாகும். பிளஸ் டெசிஷன்ஸ் ஈஸியா எடுக்க முடியும். ஏன்னா இந்த பொருள் தான் எனக்கு வேணும், இது வேண்டான்னு நீங்க முடிவு பண்றப்போ உங்களோட டெசிஷன் மேக்கிங் ஸ்கில் தான் அதிகமாகும். உங்களை சுத்தி அன்பு நிறைஞ்ச அழகான விஷயங்களை வச்சிருந்தா அது உங்க ஆரோக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அதிகமாக்கும். உங்களுக்கு உங்க வீட்டுக்கு தேவையானதை கொடுங்க, பயனுள்ளதை மட்டுமே கொடுங்க. அழுக்காக்காம உங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. என்ன இருக்கோ அதுக்கு நன்றியோட இருக்க பாருங்க. ஒவ்வொரு பொருளையும் சுத்தம் பண்ணி வேண்டான்னு வெளியே போடுறப்போ ஒரு தடவை அதை தொட்டு பார்த்து இந்த பொருள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குமான்னு கேட்டுக்கோங்க. உங்க மனசே சொல்லும் இது வேண்டுமா வேண்டாமான்னு. இப்படி konmari method மேரி கோண்டா ரொம்பவே தெளிவா தன்னோட புக்கான the life changing magic of tidying up இதுல எழுதியிருக்காங்க. உங்களை சுத்தி இருக்க குப்பைங்களெல்லாம் அகற்றி ஸ்ட்ரெஸ் இல்லாத வாழ்க்கையை வாழ இந்த புக்கோட தகவல்கள் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். உங்க வீட்டை நீங்க வேலை பார்க்குற இடத்த எந்த மாதிரி சுத்தம் பண்ணுவீங்க, எப்படி அடுக்கி வைப்பீங்க, இப்படி வித்தியாசமான டிப்ஸ் இருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எல்லாருக்குமே அது பயனுள்ளதா இருக்கும்.